ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to buds to bloom. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சில்லி சப்பாத்தி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக கருவேப்பிலை, அது கூட பச்சை மிளகா, 2 பச்சை மிளகாவை நடுவில் கீறி சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி மிச்சமானாலும் செய்யலாம். இல்லைனா நீங்கள் சப்பாத்தி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறப்ப நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் பெரிய பெரிய வெங்காயம் ஒரு 3 எடுத்துக்கோங்க. நீள நீளமாக நறுக்கி கொஞ்சம் நைஸாக சாப் பண்ணி இப்போ சேர்த்துருக்கோம். இது வந்து Chapati Chilli, சப்பாத்தி மஞ்சூரியன் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துருக்கோம். கரம் மசாலா இல்லைன்னா தனியாத்தூள் கூட சேர்த்துக்கலாம், பிரியாணி மசாலா அந்த மாதிரி எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவு டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கிறோம். இந்த ஆப்ஷன் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஒரு பாதி தக்காளியை நல்லா மசிச்சு விட்டு போடுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு இருந்தால் போடுங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ நான் சப்பாத்தியை இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். ஸ்கொயர் ஷேப்பில் இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். நீங்களும் உங்களுக்கு எந்த ஷேப் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. ரொம்ப வந்து ஹெவியாக இருக்க சப்பாத்தியில் பண்ணுறதோட கொஞ்சம் நல்லா தின்னாக மெலிசாக இருக்க சப்பாத்தியில் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுவோம். நமக்கு எல்லாமே மிக்ஸ் ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரே மாதிரி நம்ம ஏதாவது டெய்லி பண்ணுறதோட இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் சாப்பிடுவாங்க. இது மாதிரி சப்பாத்தியில் நிறைய ரெசிபி நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். அதோடதெல்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸோ மல்லித்தலை தூவிட்டு நம்ம சப்பாத்தியை எடுத்து வச்சோம்னா நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்னும் இந்த மாதிரி நிறைய ரெசிபி வரணும்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.